இந்த சம் பாருங்க, ஏ மற்றும் பி ஆகிய இரண்டு வங்கிகளின் தனி வட்டிக்கான அந்த வட்டியோட விகித பர்சன்ட் இது கொடுத்துருக்காங்க, ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஏ பி ரெண்டு பேங்க்ல வந்து வைக்கிறாங்களா, அதுல பாருங்க அஞ்சு is to நாலு, ஒரு பேங்க்ல அஞ்சு, இன்னொரு பேங்க்ல நாலு, அந்த பர்சன்டேஜ் வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஒருவர் முழு தொகையும் இரண்டு வங்கிகளும் அரை வருட வட்டியானது சமமாக இருக்கும்படி, அதாவது ரெண்டு பேங்க்லயும் அரை வருஷம் அரை வருஷம், அதாவது ஆறு மாசம் ஆறு மாசம் வைக்கிறாராம். சரிங்களா? அப்புறம் என்ன ஆகுது, இருக்கும்படி பிரித்து முதலீடு செய்கிறார் எனில் முதலீடு செய்த தொகையானது எந்த விகிதத்தில் இருக்கும்? அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்குது, ஒரு குறிப்பிட்ட தொகை, அது எக்ஸ்னு வச்சுக்கோ, இல்ல நூறுன்னு கூட வச்சுக்கோ. சரிங்களா? நூறுன்னு விட சும்மா பேச்சுக்கு. அது என்ன பண்றாரு, ரெண்டு பேங்க்ல வைக்கிறாராம். இங்க வந்து அரை வருஷம், அரை வருஷம்னா எப்படி ஆறு மாசம்னு வச்சுக்கலாம். இங்க ஆறு மாசம், இந்த பேங்க்ல இது ஏ பேங்க், இது பி பேங்க். சரிங்களா? இந்த பேங்க்ல ஆறு மாசம், ஆறு மாசம் இங்க எவ்வளவு வைக்கிறாரா, அஞ்சு, அஞ்சு பர்சன்டேஜ், ஆறு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் வைக்கிறாரு. இங்க இங்க நாலு பர்சன்டேஜ் வைக்கிறாரு. சரிங்களா? இந்த மாதிரி வைக்கும் போது இது நூறுங்கிற நம்ம நம்மளா எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? நூறு நம்மளா எடுத்துக்கிட்டோம். நான் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன், இல்ல எக்ஸ்ன்னு கூட வச்சுங்க, என்ன வேணா வச்சுங்க. சரிங்களா? பிரிச்சு பிரிச்சு வைக்கிறாரு, இந்தந்த ரேஷியோல வைக்கிறாரு. கடைசியில என்ன சொல்றாங்க, கடைசியில என்ன சொல்றாங்கன்னா அவர் முதலீடு செய்த தொகை எந்த விகிதத்தில் இருக்கும், இந்த பேங்க்ல எவ்வளவு பர்சன்டேஜ், இது வந்து வட்டி பர்சன்டேஜ், இது இது வட்டி பர்சன்டேஜ், ரெண்டு பேங்க்ல பிரிச்சு பிரிச்சு வைக்கிறாரு. அந்த இது இது வந்து எந்த மாதிரி பிரிச்சு வச்சிருப்பாரு அப்படின்னு தான் கேக்குறாங்க. சரிங்களா? ஓகே, ஈஸியா செஞ்சிடலாம். ஓகே பாருங்க, கணக்கு மட்டும் புரிஞ்சுட்டா போதும். இங்க பாருங்க, இது வந்து இது ஏ பேங்க், ஏன்னு வச்சுக்கோங்க, எக்ஸ்ன்னு வேணாம். ஓகே, இது ஏ பேங்க், இது பி பேங்க், இது ஏ பேங்க், இது பி பேங்க். சரி, இது ஏ பேங்க்ல ஒரு அமௌண்ட், ஏங்கிற அமௌண்ட்டை ஏ பேங்க்ல அரை அரை வருஷம், அரை வருஷம்னா எத்தனை, ஆறு மாசம், ஆறு மாசம்னா ஆறு பை பன்னெண்டு, அதை அடிச்சோம்னா ஒன் பை டூ வரும்ல, அதான் டேரக்டா இங்க எழுதிட்டேன் ஒன் பை டூ, அஞ்சு பர்சன்டேஜ் வைக்கிறாரு. பி பேங்க்ல அமௌண்ட்டை வந்து என்ன பண்றாரு, அரை வருஷத்துக்கு நாலு பர்சன்டேஜ் வைக்கிறாரு. சரிங்களா? ஓகே, செஞ்சிருவோம். அப்ப இது ரேஷியோ பிரிச்சு பிரிச்சு செஞ்சிருவோம். இங்க பாருங்க, பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடு, அப்புறம் பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடு, அதாவது ஏபி பேங்க்ல, ஏ பேங்க்ல எப்படி வைக்கிறாரு, பி பேங்க்ல எப்படி வைக்கிறாரு, பி. சரிங்களா? பி வந்து நம்ம ஏனே வச்சுக்குவோம், அதாவது இந்த பி, இந்த ஏ பேங்க்ல வைக்கிறது ஏ அமௌண்ட்னே வச்சுக்குவோம். என்ன எவ்வளவு, என்ன பாத்தீங்கன்னா அரை வருஷம், அப்ப one by one by two. ஓகேங்களா? ஆறு வந்து எவ்வளவு, இங்க அஞ்சு பர்சன்டேஜ், ரெண்டு பர்சன்டேஜ், இங்க நூறு, வழக்கமான நூறு. இங்க பாருங்க, இது இது ரெண்டா பி பேங்கா, அந்த அமௌண்ட் அசல் வந்து பினே வச்சுக்குவோம். சரிங்களா? ஓகே, அவங்க என்ன கேக்குறாங்க, எந்த விகிதத்துல முதலீடு பண்ணிருப்பாங்க அப்படின்னு தான் கேக்குறாங்க. சரிங்களா? என்ன என்ன வந்து எவ்வளவு, அரை வருஷம், அப்ப ஒன் பை டூ. ஓகேவா? அடுத்து ஆறு வந்து எவ்வளவு, இங்க நாலு பர்சன்டேஜ். உங்களை இங்க வழக்கம் போல நூறு வந்துரும். ஓகேவா?
புரிஞ்சுங்களா உங்களுக்கு என்ன சொல்றேன்னு? ஓகே, ஒண்ணும் இல்ல. ஓகே, இப்ப நமக்கு இந்த ஏவோட ரேஷியோ பியோட ரேஷியோ தான் என்னன்னு தெரியணும். ஏன்னா இதுதான் முதலீடு, இதுதான் அசல். இந்த அசலை எந்த விகிதத்துல பண்ணிருப்பாரு தான் கணக்குல கேட்டிருக்காங்க. ஒண்ணும் இல்ல, இந்த இருநூறையும் இந்த ரெண்டு இன்ட்டு நூறு இருக்குல்ல, இது இருநூறு வச்சுக்கலாம், இங்கேயும் இருநூறு வச்சுக்கலாம். இந்த இருநூறையும் இந்த இருநூறையும் அடிச்சுக்கலாம். உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கா? எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் புரியும், புதுசா பார்க்கும் புரியாம இருக்கும். அவங்களுக்கான சின்ன எக்ஸ்பிளேஷன் சொல்லிக்கிறேன். இந்த இருநூறு இன்ட்டு நூறு இருநூறு இருநூறு எழுதிக்கலாமா? இருநூறு இருநூறு எழுதிக்கலாமா? ஓகே, இது என்ன ஆகும்? இந்த இருநூறு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது இங்க வந்துருமா இருநூறு? அப்ப இது இது அடிச்சுட்டோமா? புரிஞ்சுங்களா? இல்ல இந்த இருநூறு அங்க போகணும்னு வச்சுக்கோம். இப்ப ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் அங்கிட்டு போகும், மேல வந்துரும். அப்ப இருநூறு வந்துருமா? அப்ப இருநூறு இருநூறு இப்படி அடிச்சுட்டோமா? அதுக்கு பதிலா தான் ஒரு ஸ்டெப்பை குறைச்சிட்டு டைரக்டா இங்க இங்க அடிச்சிடணும். புரிஞ்சுங்களா? இப்ப ஒண்ணும் இல்ல, ஏவையும் பிவையும் ஒரு பக்கம் கொண்டு வந்துருவோம். இங்க இந்த ஒண்ணு ஒண்ணு தேவையில்லை. ஓகே, அதை முடிஞ்சு ஏவையும் பிஏவும் ஒரே பக்கம் கொண்டு வந்துருவோம். இங்க ஏ வச்சுக்கிட்டோமா? ஓகே, இங்க மேல இருக்குது ஈக்குவல் பக்கம் கீழே வந்துரும் பி. ஓகேங்களா? இங்க ஆல்ரெடி என்ன ஏ நாலு இருக்குது. ஓகே, அப்ப இந்த அஞ்சு ஈக்குவல் இந்த பக்கம் கீழே வந்துரும். அப்ப இவரு அந்த ஏ பேங்க்லயும் பி பேங்க்லயும் என்ன ரேஷியோல வச்சிருப்பாருன்னா, அசலை அசலை வந்து எப்படி வச்சிருப்பாருன்னா, ஏ பேங்க்ல நாலாகவும் பி பேங்க்ல அஞ்சு அந்த ரேஷியோல வச்சிருப்பாரு. புரிஞ்சுங்களா? இதுதான் இதற்கான ஆன்சர். இது கொஞ்சம் புது சம்னால கொஞ்சம் புரியறதுக்கு லேட் ஆகும், ஆனா போக போக புரிஞ்சு நம்புறேன், புரியும். ஓகே, அடுத்து செய்வோமா? பாருங்க, ஆண்டிற்கு பத்து சதவீத தனிவட்டி வீதத்தில் ஏ என்பவர் பி கிட்ட மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடனா வாங்குறாரு. அதே தொகையை பி என்ன பண்றாரு, பதினொன்றரை பதினொன்றரை பர்சன்டேஜுக்கு சிக்கு கொடுத்துடுறாரு. அப்ப பிக்கு மூணு வருஷம் கழிச்சு கிடைக்கிற லாபம் ஒண்ணுமில்ல. இப்ப ஒரு ஆள் இருக்காரு, ஏ இருக்காரு, இவர் என்ன பண்றாருன்னா, சாரி இந்த பி இருக்காருல்ல, ஏ கிட்ட என்ன பண்றாருன்னா ஒரு பத்து சதவீதத்துக்கு வட்டி வாங்குறாரு. ஒரு ஒரு குறிப்பிட்ட அதாவது மூவாயிரத்தை வாங்குறாரு. மூவாயிரத்தை வாங்கி என்ன பண்றாரு, வாங்கி என்ன பண்றாரு, சி கிட்ட பதினொன்றரை பர்சன்டேஜுக்கு இவர் வட்டி கொடுக்குறாரு. இவர்கிட்ட இவ இவரு இவர்கிட்ட வட்டியை வாங்கி இவர்கிட்ட கொஞ்சம் வட்டியை எக்ஸ்ட்ரா வச்சு கொடுக்குறாரு. புரிஞ்சுங்களா? ஓகே, அதான் சொல்றேன், எவ்வளவு வாங்குறா, மூவாயிரம் ரூபாய் வாங்குறாரு. சாரி, மூவாயிரத்தி ஐநூறு ரூபா. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய பி ஏ கிட்ட பத்து பர்சன்டேஜ்ல வாங்கி சி கிட்ட பதினொன்று பதினொன்றரை பர்சன்டேஜ் கொடுக்குறாரு. அப்ப எவ்வளவு டிஃபரன்ஸ், எவ்வளவு, ஒன்றரை பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் ஆகுதுல. ஓகேங்களா? அப்ப இந்த ஒன்றரை பர்சன்டேஜ் தான் பிக்கு கிடைக்கக்கூடிய லாபம். இதைத்தான் வந்து கணக்குல கேட்டுருக்காங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு என்ன சொல்ல வரேங்கிறது? ஓகே ஓகே, பி என்ன பண்றாரு, ஏ கிட்ட ஒரு குறிப்பிட்ட தொகையை பாருங்க, ஏ கிட்ட என்ன பண்றாரு, பத்து பர்சன்டேஜுக்கு மூணு வருஷத்துக்கு வாங்குறாரு. அதை என்ன பண்றாரு, சி கிட்ட சி கிட்ட அதே அமௌண்ட் அதே வருஷம் கொஞ்சம் வட்டியை மட்டும் பதினொன்றரை பர்சன்டேஜுக்கு இவர் வாங்கி கை மாத்துறதுனால இவர் கொஞ்சம் லாபம் பாக்குறாரு. அதான் பாருங்க, பத்துல பதினொன்றரை பர்சன்ட் அளவு, சாரி பதினொன்றுல பத்து பர்சன்ட் மீதி ஒன்றரை. இதுதான் சம், நார்மலான சம் தான். உங்களுக்கு பார்க்கும்போது குழப்பமா இருக்கும், நீங்க எழுதி லைட்டா புரிஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸியா வந்துடும். அதே பிஎன்ஆர் ஃபார்முலா தான், P N R by hundred. Okay, பிஎனுக்கு வந்து எவ்வளவு, அதே தான் பி எவ்வளவு, மூவாயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா? இங்க R one minus R two போட்டிருக்கீங்கன்னா எவ்வளவு, sorry R two minus R one.
R two minus R one. இதெல்லாம் நீங்க எழுதணும் தேவையில்லை, நீங்க புரிஞ்சுக்கிட்டு டைரக்டாவே பதினொன்றுல பத்து பர்சன்ட் அளவு ஒன்றரை அப்படின்னு நீங்க அந்த மாதிரியே செஞ்சிடலாம். சரிங்களா? ஓகேவா? ஓகே, இங்க பாருங்க. ஓகே, மூவாயிரத்தி ஐநூறு எத்தனை வருஷம்? மூணு வருஷம். எவ்வளவு? ஒன்றரை பர்சன்டேஜ், ஒன்றரை பர்சன்டேஜ் இங்க பை நூறு ஈக்குவல் டு எஸ்ஐ எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்ஐனா எவ்வளவு? இந்த ஒன்றரை பர்சன்டேஜுக்கு இவர் கிடைக்கிற லாபம். இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். ஓகேங்களா? மூணு இன்ட்டு ஒன்னு புள்ளி அஞ்சு எவ்வளவு? ஓகே, மூணு இன்ட்டு எவ்வளவு? நாற்பத்தி அஞ்சுன்னு வருமா? இங்க ஒரு புள்ளி இருக்கா? அப்ப நாலு புள்ளி அஞ்சு, நாலு புள்ளி அஞ்சு. அப்ப எவ்வளவு? முப்பத்தஞ்சு இன்ட்டு நாலு புள்ளி அஞ்சு ஈக்குவல் டு இதான் எஸ்ஐ. இது ரெண்டையும் பெருக்குனா ஆன்சர் கிடைச்சிரும். எங்களை பெருக்கிறோம், முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. இந்த புள்ளியை மட்டும் லாஸ்ட்ல சேர்த்துப்போம், ஒரே இடத்துல புள்ளி வச்சிருக்காங்க, லாஸ்ட்ல சேர்த்துப்போம். ஐயஞ்ச இருபத்தி அஞ்சு, மூவஞ்ச பதினஞ்சு, பதினேழு, நாலஞ்சு இருபது. ஓகே, முன்னாங்க பன்னெண்டு, இங்க ஒரு ரெண்டு, எவ்வளவு? பன்னெண்டு பிளஸ் பதினாலு. ஓகேவா? அஞ்சு ஏழு அஞ்சு ஒன்னு, ஒரே ஒரு இடத்துல மட்டும் புள்ளி. ஓகே, இப்ப எவ்வளவு? நூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது பைசா. இவர் எப்படி இவர்கிட்ட ஏ கிட்ட வாங்கி சி கிட்ட கை மாத்தி விடுறாரு ஒன்றரை பர்சன்டேஜ்ல. அப்ப ஒன்றரை பர்சன்டேஜ் மாத்தி விடுறதுனால இவருக்கு எவ்வளவு? நூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஐம்பது பைசா லாபமா கிடைக்குது. ஓகே, அவ்வளவுதான். அடுத்த செய்ய, ஒரு தொகையின் தனி வட்டி தொண்ணூறு எனில் அதே தொகைக்கு ஆறு ஆண்டுகளுக்கு ஏழு சதவீத வட்டி விகிதம், ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் தனி வட்டி எவ்வளவுன்னு கேட்கறாங்க. ஒண்ணுமில்ல, ஒரு குறிப்பிட்ட தொகையை மூணு வருஷம் ஆறு பர்சன்டேஜ் வைக்கும் போது தொண்ணூறு ரூபா கிடைக்குதான். அதே அதே தொகைக்கு ஆறு வருஷம் ஏழு பர்சன்டேஜ் என்ன எஸ்ஐ கிடைக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? நார்மலா செய்யக்கூடிய பிஎன்ஆர் ஃபார்முலா தான். பிஎன்ஆர் ஃபார்முலால பிஏ கண்டுபிடிக்கிறோம். அந்த பில அடுத்து இந்த பிஏ சப்ஸ்டியூட் பண்ணி இந்த பிஎன்ஆர்ல வந்து எஸ்ஐ கண்டுபிடிக்கிறோம். ஈஸியானதான். ஃபர்ஸ்ட் ஈக்குவல் செய்யுங்க. தனி வட்டி அளவு தொண்ணூறு. ஓகே, பி தெரியாது. ஓகே, என்ன அளவு? மூணு வருஷம், பர்சன்டேஜ் ஆறு பை நூறு. ஓகேங்களா? ஓகே, அப்படி ஈக்குவல் கொண்டு வருமா? இங்க தொண்ணூறு தொண்ணூறு, இங்க நூறு மேல போயிருமா? இங்க இருக்கிறது இங்க போனா மேல போயிருமா? பை இந்த மூணு ஆறு கீழே வந்துருமா? மூணு ஆறு ஈக்குவல் டு பி. சரிமா? இங்க பாருங்க, ஒரு மூணு மூணு மும்மூணு ஒன்பது, இந்த ஜீரோ ஒற்றக்கூடாது, ஜீரோ சேர்த்து எழுதணும். ஓகேங்களா? அடுத்து இங்க பாருங்க, ஓர் ஆறு ஆறு ஐயாறு முப்பது. அப்ப பி ஈக்குவல் டு எவ்வளவு? ஐநூறு. பி ஈக்குவல் டு ஐநூறு. அப்ப ஐநூறு கிடைச்சிருச்சா? ஓகே, இப்ப என்ன சொல்றாங்க? அதே தொகைக்கு அந்த ஐநூறு என்ற தொகைக்கு ஆறு வருஷத்துல ஏழு பர்சன்டேஜ்ல கிடைக்கிற தனி வட்டி எவ்வளவு? நமக்கு என்ன தெரியும்? பி தெரியும், ஐநூறு, ஆறு பர்சன்டேஜ், சாரி ஆறு வருஷம் ஏழு பர்சன்டேஜ்.
ஓகே, ஏழு பர்சன்டேஜ் பை நூறு. எஸ்ஐ எவ்வளவு அப்படின்னு கேட்கறாங்க. இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். இங்க எவ்வளவு? ஐயாயிரம் முப்பது இன்ட்டு இங்க என்ன ஏழு. ஓகே, ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒண்ணு, இங்க ஒரு ஜீரோ இருநூத்தி பத்து. இதுதான் வந்து இதற்கான சரியான விடை. ஓகே, அடுத்து செய்வோமா? இந்த சம் பாருங்க. ரூபாய் ஐநூறுக்கு இரண்டு ஆண்டுகளில் இரண்டு வங்கிகளில் தனி வட்டிக்கான வித்தியாசம் ரெண்டு புள்ளி ஐம்பது எனில் அவ்வங்கிகளின் வட்டி விகித வட்டி விகிதங்களுக்கு இடையே என வித்தியாசம் என்னன்னு கேட்கறாங்க. அதாவது ஒரு ஆள் என்ன பண்றாருன்னா ஐநூறு ரூபாய ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு ஒரு பேங்க்ல ரெண்டு வருஷம் வைக்கிறாரு. அதே ஐநூறு ரூபாய இன்னொரு பேங்க்ல ரெண்டு வருஷம் வைக்கிறாரு. ஏங்கிற பேங்க்ல ஐநூறு ரூபாய் ரெண்டு வருஷம் வைக்கிறாரு, பிங்கிற பேங்க்ல ஐநூறு ரூபாய் ரெண்டு வருஷம் வைக்கிறாரு. ரெண்டுக்கும் வேற வேற வட்டி பர்சன்டேஜ். அது மூலமா கிடைக்கிற தனி வட்டி இருக்கு பாத்தீங்களா? இது கிடைக்கிற தனி வட்டி, இது கிடைக்கிற தனி வட்டி, ரெண்டுக்கும் இருக்க டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பது பைசா. புரியுதுங்களா? இந்த பேங்க்ல வைக்கும் போது ஒரு தனி வட்டி கிடைக்குது, அடுத்த பேங்க்ல வைக்கும் போது இன்னொரு தனி வட்டி கிடைக்குது. ரெண்டுக்கும் இருக்க டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பது. அப்ப ஒண்ணும் இல்ல, அப்ப பிஎன்ஆர் மைனஸ் பிஎன்ஆர், இப்ப அதான் என்னது எஸ்ஐ, எஸ்ஐ மைனஸ் எஸ்ஐ தான். எஸ்ஐ ரெண்டு புள்ளி, அதாவது இந்த பேங்க்ல இது ஏ பேங்க்னு வச்சுக்குவோம், இது பி பேங்க்னு வச்சுக்குவோம். இந்த பேங்க்குக்கும் இந்த பேங்க்ல கிடைக்கிற தனி வட்டி, இந்த பேங்க்ல தனி வட்டி, ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பது, ரெண்டு புள்ளி ஐம்பது பைசா. ஓகேவா? அதான் எஸ்ஐனா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் தானே. ஓகே, அதே ஃபார்முலா எழுதிட்டு இப்ப சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? ஓகே, இது சப்ஸ்டியூட் பண்ணலாம், இல்ல இல்ல அப்படி பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு மெத்தட் செய்யணும், அதுக்கப்புறம் அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணீங்க. ஓகே, ஏ பேங்க்ல எவ்வளவு? ஐநூறு, ரெண்டு வருஷம். வேற என்ன? ஆறு வந்து தெரியாது, அப்ப சும்மா அதை ஆறு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் இங்க நூறு. ஓகே, ரெண்டாவது பேங்க் அங்கே ஐநூறு, ரெண்டு வருஷம், ஆர் தெரியாது, அதனால ஆர் டூன்னு வச்சுக்கோங்க. இங்க கீழே நூறு. ஓகே, எஸ்ஐ எவ்வளவு டிஃபரன்ஸ், எஸ்ஐயோட டிஃபரன்ஸ் எவ்வளவு? ரெண்டு புள்ளி ஐம்பது. சரிங்களா? ஓகேவா? இங்க அடிச்சு செஞ்சிருமா? இங்க ரெண்டு ஜீரோ, இங்க ரெண்டு ஜீரோ, இங்க ரெண்டு ஜீரோ, இங்க ரெண்டு ஜீரோ. ம் ஓகே, இங்க பாருங்க என்ன வருது? பத்து ஆர் ஒன்னு, இங்க பத்து ஆர் டூ. சரிங்களா? இங்க என்ன இருக்குது? ஓகே, இங்க ரெண்டு புள்ளி ஐம்பது, பத்து காமனா இருக்கா? அப்ப பத்தை மட்டும் வெளியிடுங்க, பத்து. இங்க என்ன வரும்? R one minus R two. இங்க என்ன இருக்குது? ரெண்டு புள்ளி ஐம்பது. இந்த பத்தை என்ன பண்றோம்? அப்படியே இங்க கொண்டு வந்துடுறோம். அப்ப என்ன வரும்? R one minus R two. இங்க என்ன வரும்? ரெண்டு புள்ளி ஐம்பது பை பத்துன்னு வருமா? ஓகே, இங்க கீழே பையில பத்து இருக்கா? அப்ப என்ன பண்றோம்? இதை அடிக்கும் போது என்ன பண்ணுவோம்? மேல ஒரு புள்ளியை சேர்த்து போட்டுக்குவோம். அப்ப எப்படி வரும்? அப்ப R one minus R two எப்படி போட்டுக்குவோம்? ஏற்கனவே ரெண்டு ஜீரோ புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்கு. இப்ப இந்த கீழே பத்து இருக்கலாம், என்ன ஆயிரும்? மேற்கொண்டு இன்னொரு புள்ளி ஒண்ணு எக்ஸ்ட்ரா ஆயிரும். அப்ப என்ன ஆகும்? ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு வந்துரும். சரிங்களா? இதுதான் வந்து இந்த ரெண்டு பேங்குக்கும் இருக்க வட்டி வித்தியாசம். புரிஞ்சுங்களா கணக்கு? இல்ல இந்த கணக்கு என்ன பண்ணலாம், டைரக்டா எப்படி செய்யலாம்னா, டேரக்டா என்ன செய்யலாம்? இங்க பாருங்க, ஒண்ணும் இல்ல, டைரக்டா P N R one minus R two by ரெண்டு புள்ளி ஐம்பது, இங்கே பை நூறு வந்துருமா? ஓகே, ஐநூறு இன்ட்டு ரெண்டு, இங்கே R one minus R two by ரெண்டு, சாரி ஈக்குவல் டு ரெண்டு புள்ளி ஐம்பது, இங்கே பை நூறு வந்துருமா? ஓகே, இது ரெண்டையும் அடிச்சிருவோம். ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ, இங்கே பத்து, R one minus R two, இங்கே ரெண்டு புள்ளி ஐம்பது, இந்த பத்து இங்கே வந்துருமா? அப்ப எப்படி வரும்? ரெண்டு புள்ளி ஐம்பது பை பத்து. டேரக்டா செய்யும்போது ஜீரோ இருபத்தி அஞ்சு, இல்லை இரநூத்தம்பது, அந்த ஜீரோ போட்டாலும் ஒன்று போட்டாலும் ஒன்று. ஓகேங்களா? இப்படியும் செய்யலாம். இது இப்படி எழுதி செய்யணும். ஓகே, இதுல இதுல இருந்தா இதுல என்ன பண்றோம், ஒரு ரெண்டு ஸ்டெப்பை குறைச்சிட்டு இதுல செய்யறோம். இது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், நீங்க ஆட்டோமேட்டிக்காவே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஃபர்ஸ்ட் இந்த மெத்தட் செய்வீங்க, அடுத்து நீங்க புரிய புரிய நிறைய சம் செஞ்சு செஞ்சு பார்க்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த மெத்தட் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, நீங்க டைரக்டாவே ஓகே அப்ப ஆறு ஒன்று டிஃப்ரெண்ட் ஆகுது, டைரக்டாவே நீங்க செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பேசிக்கா செய்யுங்க, அப்புறம் நிறைய சம் செஞ்சு பாருங்க, அப்புறம் இந்த மெத்தட் வருவீங்க, அப்புறம் நீங்களே கண்ணால பார்த்த உடனே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. எடுத்தோம் ஷார்ட்கட் போனீங்கன்னா ஒண்ணுமே தெரியாம குழம்பி நிக்க வேண்டியதான். ஓகே, அடுத்த சம் செய்வோமா? ஓகே, இந்த சம் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு வருட வட்டி பனிரெண்டு சதம் எனும்போது இரண்டரை வருடத்தில் கிடைக்கும் தனி வட்டியானது அதே தொகைக்கு வருட வட்டி பத்து சதவீதம் எனும்போது மூன்றரை ஆண்டு வருடத்தில் கிடைக்கும் தனி வட்டியை விட இருபது குறைவு எனில் அந்த தொகையை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணுமில்ல, ஒரு குறிப்பிட்ட தொகையை ரெண்டரை வருஷம் பன்னெண்டு பர்சன்டேஜ்ல வைக்க வந்து கிடைக்கிற தனி வட்டி அதே தொகையை அதே தொகையை மூன்றரை வருஷம் பத்து பர்சன்டேஜ் வைக்கிறதை விட இருபது குறைவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் பாருங்க, இந்த எஸ்ஐ ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இந்த எஸ்ஐ ஒண்ணு இதான் எஸ்ஐ ஒண்ணு. இந்த எஸ்ஐ ஒண்ணு எஸ்ஐ டூவை விட இருபது கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதைத்தான் வந்து இந்த சம்ல பார்க்க போறோம். ஓகே, ஒண்ணும் இல்ல, எஸ்ஐ ஒண்ணு எவ்வளவு? எஸ்ஐ அதாவது பி, அதாவது ஒண்ணும் இல்ல, இங்க பாருங்க, P N R by hundred equal to P N R by hundred minus இருபது. இருபது கம்மியா இருக்குதான். இந்த எஸ்ஐ ஒண்ணு இதை விட இருபது கம்மியா இருக்கு. அதான் பாருங்க, எஸ்ஐ டூவை விட இருபது கம்மியா இருக்கு, அதனால மைனஸ் இருபது போட்டுக்கிட்டோம். இல்ல என்ன பண்ணலாம், அப்ப இது வந்து இந்த எஸ்ஐ டூ வந்து இதை விட இருபது கூட இருக்கா, அப்ப இப்படியும் போட்டுக்கலாம். எஸ்ஐ டூ ஆனது எஸ்ஐ ஒன்னோட இருபது கூட, இப்படியும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி செஞ்சுக்க வேண்டியதா. சரிங்களா? ஓகே, நம்மளுக்கு கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்க வேண்டியதான் கணக்கு. அதனால நீங்க நல்லா பேசிக்கா ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஆயிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க பூந்து விளாடலாம். ஓகே, இப்ப பாருங்க, பி எவ்வளவு? அதே தொகை, அப்ப எவ்வளவு? பி ஓகே, என்ன எவ்வளவு? ரெண்டரை வருஷம். ரெண்டரை வருஷத்தை எப்படி எழுதலாம்? ரெண்டரை வருஷத்தை ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு பிளஸ் ஒன்னு, அப்ப எவ்வளவு? அஞ்சு பை ரெண்டு. ஓகேவா? அப்ப எவ்வளவு? அஞ்சு பை ரெண்டு. இங்க வழக்கம் போல நூறு. எவ்வளவா? பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு தராங்களாம், பன்னெண்டு பர்சன்டேஜ். ஓகே, அதுக்கப்புறம் இங்கிட்டு பி எவ்வளவு? அதே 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 அசல் எவ்வளவு? எத்தனை பர்சன்டேஜ்? மூன்றரை. மூன்று எப்படி எழுதலாம்? ஓகே, இது எவ்வளவு? மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு பிளஸ் ஒன்னு, அப்ப எவ்வளவு? ஏழு பை ரெண்டு. ஓகேவா? அப்ப எவ்வளவு? ஏழு பை ரெண்டு. இங்க வழக்கம் போல நூறு. எத்தனை பர்சன்டேஜ்? பத்து பர்சன்டேஜுக்கு தராங்களா? ஓகேவா? செஞ்சிருவோம் சம்மா. இங்க பாருங்க, மைனஸ் பண்ண விட்டேன், சாரி மைனஸ் இருபது. ஓகே, இங்க பாருங்க, பன்னெண்டு இன்ட்டு அஞ்சு எவ்வளவு? அறுபது. அப்ப அறுபது பி. இங்க அறுபது பி. இது அப்படியே சேர்த்து எழுதிக்குவோம், இருநூறு அப்படின்னு எழுதிக்குவோம். எதுவும் அடிச்சு கொடுக்க வேணாம். அடிச்சு கொடுத்தோம்னா வந்து ரொம்ப கொசரா இருக்கும், அப்புறம் மீசியமா எடுக்கணும், எல்சிஎம் போகணும், அது ரொம்ப இதா இருக்கும். அதனால இது இப்படியே வச்சுக்குவோம், சரிங்களா? ஓகே, இங்க எவ்வளவு? அறுபது பி பை இருநூறு. ஓகே, இது என்ன பண்றோம்? ஓகே, இங்கிட்டு பாருங்க, இது அப்படியே வச்சுக்கணும். எழுபது எழுபது பி பை இருநூறு மைனஸ் இருபது அப்படின்னு வச்சுக்கிட்டோம். ஓகேவா? இப்ப இந்த பி இருக்கு பாத்தீங்களா, இந்த பி இதை ஃபுல்லா அப்படியே ஈக்குவல் பி ஃபுல்லா ஒரே வரிசையில கொண்டு வரும். இப்ப இந்த மொத்த பகுதி இந்த பக்கத்து வரும்போது மைனஸா வந்துடும். புரிஞ்சுங்களா? இந்த மொத்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, இது கூட்டல்ல இருக்குது, இங்க வரும்போது அப்படியே மைனஸா வந்துடும். அப்ப எப்படி வரும்? அறுபது பி பை இருநூறு மைனஸ் இது அப்படியே ஈக்குவல் இந்த பக்கம் மைனஸா வந்துடும். எழுபது பி பை இருநூறு ஈக்குவல் டு மைனஸ் இருபது. இந்த மைனஸ் அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? இப்ப இது ரெண்டு சமமா இருக்கா? அப்ப அப்படியே எழுதிக்கிறோம், இருநூறு கீழே அப்படியே வச்சுக்கிட்டாச்சு. ஓகே, இந்த அறுபது மைனஸ் எழுபது அப்ப எவ்வளவு? மைனஸ் பத்து, மைனஸ் பத்து பி. ஓகே, இங்க மைனஸ் இருபது. இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ அடியாகுதா? அதே மாதிரி இங்க இருக்க மைனஸ் இங்க இருக்க மைனஸ் கேன்சல். இப்ப என்ன இருக்குது மீதி? பி பை இருபது. அப்புறம் அங்கிட்டு ஈக்குவல் அந்த பக்கம் அங்கிட்டு ஒரு இருபது. நமக்கு பி மட்டும்தான் தேவை. பி வச்சுட்டு மத்த அங்கிட்டு கொண்டு வரணும். அப்ப பி ஈக்குவல் டு இருபது இன்ட்டு இருபது எவ்வளவு? இருபது இன்ட்டு இருபது நானூறு. ஓகே, இதுதான் ஆன்சர். புரிஞ்சுங்களா சம்மு? ஓகே, வாங்க அடுத்த சம் செய்வோம். இந்த சம் பாருங்க. ஒரு தொகைக்கான தனி வட்டியானது ஐந்து வருடத்தில் இருநூறு அடைகிறது. அடுத்த ஐந்து வருடத்தில் முதலீடு தொகை முதலீடு தொகையானது மூன்று மடங்காகிறது எனில் மூன்று மடங்காகிறது எனில் பத்து வருட முடிவில் கிடைக்கும் மொத்த வட்டி தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. பார்க்க ரொம்ப சுத்தி வளைச்சு பேசுற மாதிரி இருக்கும், ஆனா இந்த சம் ஈஸி தான். பாருங்க, அஞ்சு வருஷத்துல அஞ்சு வருஷத்துல எவ்வளவு கிடைக்குது அந்த தனி வட்டி? இருநூறு பர்ஸ் இருநூறு கிடைக்குது அந்த தனி வட்டி. அஞ்சு வருஷத்துக்கு, அஞ்சு வருஷம் தானே? ஆமா. ஒரு தொகை ஒரு ஒரு தொகைக்கு ஒரு தொகைக்கு அஞ்சு வருஷத்துல இருநூறு கிடைக்குதான். அந்த தொகை என்ன ஆகுதுன்னா அந்த தொகை வந்து மூணு மடங்கு கூடுதான். ஓகே, இந்த தொகை மூணு மடங்கு கூடுதான். தொகை மூணு மடங்கு கூடுதுன்னா அப்ப அப்ப என்ன ஆகும்? அப்ப வட்டி தானே மூணு மடங்கு கூடும். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு இந்த பிங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு இருநூறு ரூபாங்கிற தனி வட்டி எஸ்ஐ கொடுக்குது. அப்புறம் என்ன ஆகுதுன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த பி வந்து மூணு மடங்கு ஆகுதான். இந்த ஒரு பிக்கு இருநூறுனா அப்ப மூணு பிக்கு எவ்வளவு? மூணு இன்ட்டு இருநூறு எவ்வளவு? மூணு இன்ட்டு இருநூறு எவ்வளவு? அறநூறு. புரிஞ்சுங்களா? மறுபடியும் சொல்றேன், ஒரு தொகை அஞ்சு வருஷத்துல இருநூறு ரூபா ஆகுது. ஓகேங்களா? அதே தொகை மேற்கொண்டு அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன ஆகுதா? அந்த தொகை மூணு மடங்கு ஆகுதான். அப்ப இந்த தொகை வந்து மூணு மடங்கு ஆகுதுன்னா அப்ப இந்த வட்டி இருந்தாலும் மூணு மடங்காகும். புரிஞ்சுங்களா? அப்ப வட்டி மூணு மடங்கு ஆகும் போது மூணு இன்ட்டு இருநூறு எவ்வளோ? அறநூறு. கணக்குல என்ன கேட்டிருக்காங்க? மொத்தம் பத்து வருஷம் கழிச்சு மொ கிடைக்கிற தொகை எவ்வளவு, மொத்த வட்டி தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, மொதல் அஞ்சு வருஷத்துக்கு இருநூறு ரூபா கிடைக்குது, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அறுநூறு ரூபா கிடைக்குது. அப்ப இருநூறு பிளஸ் அறநூறு ஈக்குவல் டு எவ்வளவு? எண்ணூறு. ஓகே, புரிஞ்சுங்களா? அவ்வளவுதான் சம்பவம். அடுத்து செய்வோம். இந்த சம் பாருங்க, ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மூன்று வருட வட்டிக்கு தனி வட்டியில் வரும் தொகையும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுக்கு அஞ்சு வருடம் ஏழு சதவீத தனி வட்டிக்கு வரும் தனி வட்டியும் சமம் என்றால் மொத்த வருஷம் எவ்வளவுன்னு கேட்கிறாங்க. ஒண்ணுமில்ல, இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எவ்வளவு? மூணு பர்சன்டேஜ்ல ஒரு குறிப்பிட்ட வருஷம் வைக்கிறாங்களாம். இது கிடைக்கிற தனி வட்டியும் ஆயிரத்தி ஐநூறு அஞ்சு வருஷத்துக்கு வைக்கிறாங்க ஏழு பர்சன்டேஜ், இது கிடைக்கிற தனி வட்டியும் சமமா இருக்குதான். அப்ப வருஷம் எவ்வளவு, இப்ப இதுக்குரிய வருஷம் எவ்வளவு அப்படின்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்ப பாருங்க, இதுக்கு இதுக்கு வர எஸ்ஐ இதுக்கு வர எஸ்ஐயும் சமம். அப்ப எஸ்ஐ ஈக்குவல் டு எஸ்ஐ, அப்ப எவ்வளவு? P N R equal to P N R by hundred equal to P N R by hundred. Okay, P எவ்வளவு? இங்கிட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு, அப்புறம் இன்ட்டு எக்ஸ், இங்கிட்டு எவ்வளவு? மூணு. ஓகே, அதே மாதிரி இங்க பாருங்க, பை இங்க நூறு. ஓகே, அதுக்கப்புறம் இங்க ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு அஞ்சு வருஷம் ஏழு பர்சன்டேஜ் பை நூறு. ஓகேங்களா? செஞ்சிருவோமா? இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடுறோம், இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடுறோம். ஓகே, இங்க மூணு, இங்க எவ்வளவு இருக்கு மீதி? மூணு எக்ஸ், மூணு எக்ஸ் இன்ட்டு இருபத்தி அஞ்சு, இங்க பதினஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு. ஓகேவா? எக்ஸை மட்டும் வச்சுட்டு மீதி அங்கே கொண்டு போயிடுவோம். அப்ப எக்ஸை மட்டும் வச்சுட்டோம்னா இங்க மீதி என்ன வரும்? பதினஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு. இங்க இருக்க மூணும் இருபத்தஞ்சு கிலோ வந்துருமா? மூணு இன்ட்டு இருபத்தி அஞ்சு. ஓகே, ஓர் மூணு மூணு, ஐ மூணு எவ்வளவு? ஐ மூணு பதினஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளவு இருக்கு? மீதி மீதி ஏழு. அப்ப இதுதான் வந்து இதற்கு சரியான விடை. ஓகேவா? அடுத்த சம்பவம். அடுத்த நிமிஷம் பாருங்க. ஒரு தொகையானது இரண்டு ஆண்டுகளுக்கு தனிவட்டி விகிதத்தில் சேமிக்கப்படுகிறது. அதே தொகை மூன்று பர்சன்டேஜ் அதிகமான தனிவட்டி விகிதத்தில் சேமிக்கப்பட்டால் ரூபாய் முன்னூறு அதிகமாக வட்டி கிடைக்கும் எனில் சேமிக்கப்படும் தொகை என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சம் அப்படியே டைரக்டாவே எடுத்துக்கங்க. சரிங்களா? நீங்க என்னடா இப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதிகரிக்கப்பட்டால், கூட்டப்பட்டால், குறைக்கப்பட்டால் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வேணாம், அப்படியே இந்த இந்த மாதிரி கணக்கை டைரக்டா எடுத்துக்கங்க. Okay, S I equal to P N R by hundred. ஓகேங்களா? ஓகே, இப்ப எஸ்ஐ எவ்வளவு? முந்நூறு கூடி இருக்கு. அப்ப முந்நூறு, எஸ்ஐ முந்நூறுனே வச்சுக்கோங்க. ஓகே, பி எவ்வளவு தெரியல. ஓகே, என்ன எவ்வளவு? எத்தனை வருஷம் சொல்லியிருக்காங்க? ரெண்டு வருஷமா? ரெண்டு வருஷம். பர்சன்டேஜ் மூணு கூட்டுறாங்களா? மூணுனே வச்சுக்கோங்க. ஓகே, இங்க பை நூறு போட்டுக்கோங்க. ஓகே, அப்படியே தேவையானது பி மட்டும் தான் தேவை, மத்தெல்லாம் ஈக்குவல் வந்து ஈக்குவல் அந்த பக்கம். ஓகே, முந்நூறு இன்ட்டு நூறு. ஓகே, அங்க இருக்க ரெண்டு வந்துருமா? மூணு இன்ட்டு ரெண்டு ஈக்குவல் டு பி. ஓகே, ஓர் மூணு மூணு, இங்க நூறு மூணு. ஓகேவா? அப்புறம் இங்க ஓ ரெண்டு ரெண்டு, இங்க இங்க ஐம்பது. அப்ப ஆன்சர் எவ்வளவு? பி ஈக்குவல் டு ஐயாயிரம். ஓகேவா? அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. ஓகே, அடுத்து செய்வோமா?